ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிடிக்காதவங்க கூட இப்படி செய்தால் விரும்பி சாப்பிடுவாங்க சுரக்காய் குழம்பு. இதுக்கு குக்கரில் ஆயில் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகா போடுங்க. போட்டதுக்கப்புறம் 10 பல் பூண்டு, அதுவும் பொடிசாக கட் பண்ணி போட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயமும் பொடிசாக கட் பண்ணி கொஞ்சம் ப்ரௌனாக வதக்க விடுங்க. நான் குக்கரில் பண்ணுறேன், நீங்கள் கடாயில் கூட பண்ணிக்கலாம். அந்த வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா வதக்க விடுங்க. அது வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் சுரக்காயை பொடிசாக கட் பண்ணி இதோடு சேர்த்து நல்லா கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அதில் மசாலா குழம்பு மிளகாய் தூள் நான் எடுத்துருக்கிறேன் 2 டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் வத்தல் பொடி 1/4 டீஸ்பூன், அப்புறம் மஞ்சள் பொடி. உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைனாங்க நீங்கள் வத்தல் பொடியும் மல்லிப்பொடி மஞ்சள் பொடி மூணும் சேர்த்துக்கோங்க. சேர்ந்து எல்லாம் கொஞ்சம் வேகிறதுக்காக குக்கர் மூடி வச்சுருங்க. மசாலாக்காக 1/4 மூடி தேங்காய், கொஞ்சம் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட்டை அந்த சுரக்காய் வெந்த சுரக்காயில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சுவையான ஒரு சுரக்காய் குழம்பு தயாராகும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.